முதல் முறையா ஒரு தமிழச்சி, அதுவும் பெண், கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி அஞ்சு ஆண்டு காலத்திற்கு பிறகு ஒரு மிக மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு பெண் இப்போதுதான் சேலத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த மண்ணில் இருக்கிற கனிம வளம், இங்க இருக்கிற டிரான்சம், இந்த கனிம சுரங்கம் வெட்டி விற்கப்படுகிறது. இந்த ஏற்காடு மலை அடிவாரம், இன்றைக்கு கூட நாங்களாம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல போய் ரூம் போட்டா இருபதாயிரம் முப்பதாயிரம் கேட்கறான்னு சொல்லி அருமை தம்பி மோகன்ராஜனுடைய வீட்டுல நாங்க ஏற்காடு மலை அடிவாரத்துல தங்கியிருக்கிறோம். நாலு பக்கமும் மலைகள், அற்புதமான இயற்கை ஒரு சூழல். ஆனா அந்த மலையை கொஞ்சம் கொஞ்சமா குடஞ்சி இந்த நாட்டை ஆண்ட அரசியல் கட்சிகள் கடத்தி வித்துக்கிட்டு போறாங்க. கேட்க நாதி இல்ல. சட்டமன்றத்துல இதற்காக அம்மையார் ஜெயலலிதாவிடம் வாதாடி போராடி அந்த கனிம கொள்ளைகளை தடுத்து நிறுத்தி தமிழ்நாடு அரசே அரசு அதிகாரிகளை கொண்டு கனிமத்தை கேட்கிற மக்களுக்கு வீடு கட்டுவதற்கு, ஏனைய தொழில் தொடங்குவதற்கு அரசே அளவீடு செய்து வழங்க வேண்டும் என்கிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சட்டத்தை தமிழகத்தில் கொண்டு வர செய்தவன் வேல்முருகனாகிய நான்.